தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படியாமல் தன் சுய விருப்பத்தை நிறைவேற்ற நினைத்து திசை மாறியவனின் வாழ்வில் வந்த விபரீதம் தேவனிடத்தில் ஒப்புரவாகிய பின் எப்படி அமர்ந்தது என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
புயல் வருது.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்குப் போய் அதற்கு விரோதமாகப் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமுகத்தில் வந்து எட்டினது.
இந்த கப்பல் எங்க போகுது? சீசுக்கு போகுது.
ஏன் கேக்குற? நீயும் வரியா?
ஆமா, நான் அங்க போகணும்.
கப்பல் இரவில் புறப்படும். பணம் இருந்தால் கப்பலுக்குள் போ. பாய் மரத்தை உயர்த்து. கப்பல் புறப்பட போகுது. புயல் வருது. இத பார்த்தா சாதாரண புயல் மாதிரி தெரியல. சுமைய நீக்குங்க, கடல்ல எறிங்க. நீ இன்னும் தூங்குறியா? எழுந்துரு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். நாம் அழியாம இருக்க ஒருவேளை உன் தேவன் நம்மை நினைத்தருளுவார். யாரால இந்த ஆபத்து நமக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க சீட்டு போடுவோம். யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்திருக்கு. நீ யார்? எங்கிருந்து வர்ற? உன் தொழில் என்ன? நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப் போகிறவன். நீ ஏன் இதை செய்தாய்? சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? என்னை கடலிலே தள்ளிவிடுங்கள், புயல் அடங்கும். கடவுளே, இதற்காக எங்களை குற்றம் சொல்லாதே. இவன் கடவுளின் மனிதன்.
நான் இறந்துட்டேனா? நான் உயிரோட இருக்கேன், அதுவும் மீன் வயித்துக்குள்ள.
என் துன்பத்திலே நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அடித்தளத்தின் ஆழத்திலிருந்து நான் கூப்பிட்டேன், நீர் என் குரலை கேட்டீர். ஆனால் இன்னும் உம் பரிசுத்த ஆலயத்தை நோக்கி பார்ப்பேன்.
நீர் என் உயிரை குழியிலிருந்து இழுத்தீர் ஆண்டவரே. என் உயிர் போகும்போது நான் உம்மை நினைத்தேன். என் ஜெபம் உம்மை அடைந்தது.
சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது. உம்முடைய தெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டது. தண்ணீர்கள் பிராணபரியந்தம் என்னை நெருக்கினது. ஆழி என்னைச் சூழ்ந்தது. கடற்பாசி என் தலையைச் சுற்றிக் கொண்டது. துன்பத்தின் நடுவில் கர்த்தரிடத்தில் நான் ஜெபித்தேன். அவர் எனக்கு உத்தரவு கொடுத்தார்.
இரண்டாம் வாய்ப்பு பெற்றேன்.
எழுந்து பெரிய நகரமான நினிவேக்குப் போ. நான் உன்னிடம் சொல்லுகிற செய்தியை அங்கே சொல். யார் நீர்? எங்கிருந்து வருகிறீர்? கர்த்தரின் தூதன் நான். நினவேக்கு பாவம் வந்துள்ளது. இன்னும் நாற்பது நாள்களில் நினவே அழிக்கப்படும். மனம் திரும்புங்கள். இரக்கமுள்ள தேவன் உங்களை மன்னிப்பார்.
பெரியவரும் சிறியவரும் உபவாசம் இருந்தனர்.
அரசே, யோனா என்ற தீர்க்கதரிசி தேவனின் வார்த்தையை பேசியிருக்கிறார். நான் சொன்னது உண்மை என்றால்
இன்னும் நமக்கு நேரம் இருக்கிறது.
கர்த்தரே, இரக்கம் கொடு. ஆண்டவரே, அவர்கள் மனம் திரும்பிவிட்டார்கள். உங்கள் இரக்கம் அவர்கள் மேல் நிலைத்திருக்கட்டும். கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறத பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும்.
யோனாவே, நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ?
இது தேவனின் இரக்கம்.
நான் உயிரோடு இருக்கிறத பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும்.
யோனாவே, நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத இலட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் பைபிள் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.